ஆண்டவர் அந்த கிருபையை உங்களுக்கு கொடுக்க போகிறார். கிருபையை நம்பிக்கொண்டிருக்கிறவனை பாவம் மேற்கொள்ளாதான். கைகளை தட்டுங்கள். தம்பி, வாலிப பிள்ளைங்களுக்கு ஒரு நற்செய்தி. கிருபையை பற்றி கொண்டிருந்தால் பாவம் உங்களை மேற்கொள்ளாது. ஆமென் சொல்லுங்களேன். சிலர் சொல்லுவாங்க, அண்ணே ஃபார்ட்டி டேஸ் ஃபாஸ்டிங் இருந்தேனே, நாற்பது நாள். எதுக்குடா? மாமிச இச்சைகளை அழிக்கத்தானே. என்னாச்சுப்பா? அதுக்கப்புறம் பத்து நாள் நான் கரெக்டாக தானே இருந்தேன். அப்புறம் ரெண்டு நாள் சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணியை சாப்பிட்டேனே. பதினாலு கெட்ட கெட்ட கனவா வருதுனே. என்னப்பா செஞ்ச? பைபிள் எடுத்து தலையை அடிக்க அடியில் வச்சு படுத்து பார்த்தேனே. அடுத்த நாள் ரொம்ப கெட்ட கனவுனே. என்னடா செஞ்ச? பைபிளை நெஞ்சோடு அணைச்சிக்கிட்டு படுத்தேனே. அதை விட மோசமான கனவுனே. தம்பி, அணைக்க வேண்டிய புத்தகம் இல்லடா இது, தியானிக்க வேண்டிய புத்தகம். கைகளை தட்டுங்க. சரீர முயற்சி அற்ப பிரயோஜனமானது. கிறிஸ்துவோடு வாழ்வதற்கு ஒரு வழிமுறை குழு கொடுக்கிறேன் உங்களுக்கு. ஒரு ரகசியத்தை சொல்லுகிறேன். தேவ கிருபையை பற்றி கொண்டிருங்கள். கைகளை தட்டி. கிருபையிலே நிற்கிறவன் விழுந்து போகவே மாட்டான். கைகளை தட்டி. இது கிருபையின் காலம். கதவு அடைக்கப்படும் நாட்கள் சீக்கிரம் இருக்கிறது. சாத்தானும் தனக்கு கொஞ்ச காலம் உண்டென்று மிஞ்சியே அலைந்து கொண்டிருக்கிறான். சாத்தான் சபைகளை வஞ்சித்து விட்டான், விசுவாசிகளை வஞ்சித்து விட்டான், உலகத்தை வஞ்சித்து விட்டான் என்றெல்லாம் சொல்வதை விட்டுவிட்டு இப்போ சாத்தானுடைய மக்களாகவே ஜனங்கள் மாறிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. சபைகளிலே பக்க வழியாய் நுழைந்து தன் வசப்படுத்திக் கொண்டிருக்க எயிட்டி பெர்சன்டேஜ் சர்ச்சஸ், எண்பது சதவீத சபைகள் இன்றைக்கு பிசாசின் மார்க்கத்திலே இழுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. கடைசி காலத்திலே சத்தியத்தை காண்பதும் பரிசுத்தமாய் வாழ்வது ரொம்ப அரிதான காரியம். இன்றைக்கு பரிசுத்தமே இல்லாமல் தேவனை ஆராதிக்கிற ஒரு கூட்டம் எழும்பி இருக்கிறார்கள். பரிசுத்தம் இல்லாத எவனும் தேவனை தரிசிக்க முடியாதாம். அவர் பரிசுத்தர். கைகளை தட்டி ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. எங்க போனாலும் சுத்தி வளைச்சு கடைசியில பணத்துல வந்து நிற்பான். எந்த யார் வந்தாலும் பணம் பணம் பணம். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறு. கற்புக்குரிய விஷயத்திலும் பண விஷயத்திலும் ஒரு மனுஷன் உண்மையா இருந்தால் அவனை கர்த்தர் உயர்த்துவார். கைகளை தட்டி. ரெண்டும் கர்த்தருக்கு விரோதமான காரியம். கற்புக்குரிய விஷயம், பண விஷயம். ஆண்டவனுக்கு கற்றுக் கொடுத்த ஒரு பாடம். தனிப்பட்ட வாழ்விலும் ஊழியத்திலும் நான் சுனாமியிலே சிக்கி வந்தவன். என்னை போல எந்த மனுஷனுக்கும் வாழ்க்கையிலே போராட்டம் வரக்கூடாது. இத்தனைக்கு மத்தியிலே இன்று வரை நான் நிமிர்ந்து நிற்க ஒரே காரணம், நான் கிருபையிலே நிற்கிறேன். கைகளை தட்டி, கையை தட்டுங்களேன், ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். எள்ளி நகையாடினான், தூசித்தான், சாணியை வாரி எறிந்தார்கள். என் வாழ்க்கையிலே நடக்கக்கூடாத காரியங்களெல்லாம் நடந்தது. ஐயகோ, இந்த உலகத்தில் நான் எங்கு வாழ்வது, என் ஆண்டவர் இல்லாமல் எப்படி வாழ்வது என்று முடிவெடுத்தேன். உலகமா இயேசுவா? இயேசுக்குள் அடங்கிவிட்டேன். கைகளை தட்டி.
என் ஆண்டவர் பார்த்தா என் பிள்ளை என் கிருபையை நம்பியிருக்கான், உயர்ந்த சிங்காசனத்தில் வைத்திருக்கிறார். கைகளை தட்டி. சரீர முயற்சியில எது நடக்காது தம்பி. அவன் சொல்றான் இவன் சொல்றதுக்கெல்லாம் பயப்படாதே. நீ கிருபையை பற்றி கொண்டு கர்த்தருடைய வழியில நடப்பது உண்மையானால், கற்புக்குரிய விஷயத்திலும் பண விஷயத்திலும் உத்தமமாய் நடப்பது உண்மையானால், கிருபை மேல் கிருபை, கிருபை மேல் கிருபை, கிருபை மேல் கிருபை. கைகளை தட்டி ஒரு அல்லேலூயா சத்தமா சத்தமா. ஒரே ஒரு கேள்வியை தூத்துக்குடியிலே வைக்கிறேன், எனக்கு நீங்க பதில் சொல்லணும். நாம் ரட்சிக்கப்பட்டதின் நோக்கம், ரட்சிக்கப்பட்டதின் நோக்கம் என்ன? ரட்சிக்கப்பட்டதும் சபைக்கு போவதும் ஆராதிப்பதும் அபிஷேகம் பெற்றிருப்பதும் என்ன காரணத்துக்காக, என்ன நோக்கத்திற்காக? யாரா சொல்லுங்க. இயேசுவோடு வாழ்வதற்கு தான் அதெல்லாம் இருக்கு. நோக்கம் என்ன? கோல். இந்த ஃபுட்பால் அடிச்சா, கிரிக்கெட் அடிச்சா ரன்னா என்ன ரன் தானே சொல்லுவாங்க, ரன் தானே. கிரிக்கெட்ல ரன் அடிச்சா தான் வெற்றி, ஃபுட்பால் மேட்ச்ல கோல் அடிச்சா தான் வெற்றி. நம்முடைய எய்ம் கோல் என்ன? ரட்சிப்புக்கு என்ன எய்ம்? யாரு சொன்னது? பாட்டி பாட்டி எந்திரிச்சு இல்லைங்க, பாட்டி எந்திரிச்சு இல்லைங்க பார்க்கலாம். அவர் ரெண்டா, உங்க ரெண்டு பேருக்கும் பிரைஸ் உண்டு இன்னைக்கு. கழட்டி தந்துட்டா போடுவீங்களா? என்னது சத்தமா சொல்லுங்க பாட்டி. பரலோகம் போறதுக்கு கையை தட்டுங்களேன். ரட்சிக்கப்பட்டது எதுக்கு தங்கச்சி? பரலோகம் போறதுக்குடா தம்பி, பரலோகம் போறதுக்கு. இந்த உலகத்திலே வாழ்ந்து காரு, பங்களா, பணம், ஆசை, பாசம், லவ் பண்ணி ஆடி பாடி கொண்டாட்டி டண்டனக்கா நடக்கணக்கா போடுறதுக்கு இல்ல. நம்முடைய நோக்கம் இயேசு கிறிஸ்துவின் ராஜ்யமாக பரலோகத்துக்கு போவதுக்காக அட்மிஷன் தான் ரட்சிப்பு. கைகளை தட்டி சத்தமா கை தட்டுங்க. பரலோகம் போறது போய்கிட்டு தான் இருக்கமா அப்படின்னா கேள்வி எழுப்பிப்பார். அண்ணே, என் வாழ்க்கையில ரட்சிக்கப்பட்ட பிறகு ரொம்ப போராட்டம் அண்ணே, ஜெபிக்க முடியல, தாட்ஸ் வருது, விபச்சார எண்ணம் வருது, நான் மனைவிக்கு துரோகம் செய்ய நினைக்கிறேன், கணவனுக்கு துரோகம் செய்ய நினைக்கிறேன், பண விஷயத்துல உண்மை இல்லை, வார்த்தையிலே பொய்யா பேசுறேன், அம்மாட்ட பொய் சொல்றேன், அப்பாட்ட பொய் சொல்றேன், கர்த்தருடைய காரியத்தில் நான் உண்மை இல்லை, நான் என்ன செய்வேன்? தாட்ஸ், சிந்தனையிலே நான் வீணராகி கொண்டிருக்கிறேனே, ஐயகோ என்ன வழி தம்பி? இதெல்லாம் நடக்காது சொல்ல. மந்திரத்துல மாங்காய் முளைக்கிறதுல ரட்சிப்பு ஒரே நாள்ல பூர்ணமடைவதில்லை, நாளுக்கு நாள் சுத்திகரிக்கப்படுவது. கைகளை சட்டி தேவ கிருபையினாலும் தேவனுடைய வார்த்தையினாலும் நீ சுத்திகரிக்கப்பட வேணும். ஒரே நாள்ல சால்வேஷன் ஃபுல்ஃபில்மெண்ட் ஆகாது தங்கச்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் ரட்சிக்கப்பட்டேன். எப்படி இருக்கீங்க? இருக்கிறவாகவே இருக்கிறேன். அது அட்மிஷன்டா. L K G, U K G, first standard, second standard, டென்த்தில் மார்க் ஸ்கோர் பண்ணு, ப்ளஸ் டூ, ப்ளஸ் டூவில் என்ட்ரன்ஸ் எழுதுனா மெடிசன், இன்ஜினியரிங் காலேஜ் போகிறது மாதிரி தான். ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப் நீ பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி போய்கிட்டே இருக்கணும். முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவனே ரட்சிக்கப்படுவான். கைகளை சட்டி இந்த போகிற பிரயாணத்தில் சறுக்கி விடாம இருக்கும்போது கால் தடுமாறுது, சறுக்கி விழப்போகுது, ஏதுவா இருக்கு, என்ன தாங்குதான்?
நான் சறுக்கி விழ ஏதுவா இருக்கையில் உம்முடைய என்ன தாங்குது? கிருப. கைய தட்டுங்களே. கிருபடா, கிருப கிருப கிருப. கையை தட்டுங்க. ஐயா, நான் நிற்பது நிர்மூலமாக இருப்பது கர்த்தருடைய கிருபை. நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், தேவ கிருபையிலே பலப்பட்டிருக்கிறோமா? சுய முயற்சி சுய பலத்தை நம்பிக்கொண்டிருக்கிறோமா? பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தில் கர்த்தருடைய ஆவியினாலே எல்லாம் ஆகும். இன்னைக்கு கிருபைக்கு ஒப்பு கொடுங்க, தேவ கிருபையிலே பலப்படுங்க. நார்வே நாட்டு பறவைகள் மற்ற நாட்டு பறவைகளோட மிக வேகமாய் பறக்குமா. இங்க இந்தியா புறா, நார்வே புறா நம்ம புறாவோட வேகமா பறக்கும். என்னங்க அப்படி, என்னென்ன அங்க மட்டும் விசேஷம் சொல்றேன் கேளுங்க. நார்வே நாட்டில் வந்து பகல் பொழுது குறைவு. எவ்வளவு நேரம் குறைவு? த்ரீ ஹவர்ஸ் ஒன்ஸ் வந்து நார்வே நாட்டில் டே அண்ட் நைட் மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும். இந்த மூன்று மணி நேரத்துக்குள் தன் இரை தேட வேண்டும், குஞ்சுகளுக்கு இரை கொண்டு வர வேண்டும், தன் கூட்டுக்கு திரும்ப வேண்டும். இதனால் இந்த பறவைகள் வெளிச்சம் வந்தவுடனே பறக்க ஆரம்பிச்சது. எவ்வளவு ஸ்பீடா, எவ்வளவு வேகமா போய் இரைகளை கைப்பற்றி தன்னுடைய அன்றாட வாழ்க்கைக்கு தேவைகளை சம்பாதித்துக் கொண்டு கூட்டுக்கு திரும்ப வேண்டுமோ அவ்வளவு வேகமாக பறந்து பறந்து பிராக்டிஸ் பண்ணி எல்லா நாட்டு பறவைகளோட நம்பர் ஒன்னா இருக்கு பறக்கிறதுல. கைகளை தட்டி. நமக்கு பகல் காலம் இனி கொஞ்ச நேரம் தான். கைகளை தட்டுங்க, பிராக்டிஸ் பண்ணிக்கப்பா தம்பி. எவ்வளவு வேகமாய் இந்த கிருபையின் கரத்துக்குள்ளே அடங்கியிருக்க முடியுமோ அவ்வளவு வேகமாய் உன்னை ஒப்பு கொடு. கைகளை தட்டி கிருபையிலே பலப்படு. தேவ கிருபையிலே பலப்பட ஒரு அழைப்பு. கிறிஸ்தவம் என்பது மதம் சார்ந்த விஷயம் அல்ல, அது வாழ்வு சார்ந்த விஷயம். கைகளை தட்டி வாழ்ந்தவன் மட்டும்தான் பரலோகம் போக முடியும். ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினாலும் சாட்சியின் வசனத்தினால் அவனை ஜெயித்தார்களாம். கைகளை தட்டி. நாளொன்றுக்கு ஒவ்வொரு பிரசங்கிமா இருந்து பேசுவாங்க, அவங்கள பத்தி எல்லாம் பேச வரல. ஏமாறுறவன் இருக்கு வர ஏமாத்துறவன் வளர்ந்துகிட்டே தான் இருப்பான். நீ ஏமாறாம இருக்கணும்னா கிருபையும் சத்தியத்தையும் பற்றி கொள். கைகளை தட்டி. எத்தனை பேர் தான் காதுல உனக்கு ஈயத்தை காய்ச்சி ஊத்துறது மாதிரி ஊத்தி ஊத்தி சொல்றது, ஏமாறாத ஏமாறாத, இது சத்தியம் இல்லைன்னு சொன்னாலும் நீ உனக்கு புரியாது. ஏன்னா உங்க விருப்பத்துக்கு தான் நீங்க ஓட விரும்புறீங்க. ஆண்டவருடைய சத்தியம் ஸ்ட்ரைட் வே, அது நித்தியமான வழி. கைகளை தட்டும். எனவேதான் சங்கீதம் தொண்ணூறு பதினெண்டில் பக்தர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் ஞான இருதயம் உள்ளவர்களாய் இருக்கும்படி எங்கள் நாட்களை எண்ணும் அறிவை எங்களுக்கு தாரும். கைகளை தட்டி. கொஞ்ச நாள் தான் பகல் வேளை, ஆண்டவர் வந்து விடுவார். போன சீக்கிரம் இயேசு வருகிறார். இயேசு வரனா பிரசங்கத்தினாலாம் போயிடுச்சுங்கக்கா. அந்த காலத்துல தெரு தெருவா, அதுக்கு என்ன டான் பிரீச்சிங்கா என்ன சொல்லுவாங்க காலையில சொல்றதுக்கு? டான் பிரீச்சிங் தானே. காலையில ஒரு மெகா போனை வச்சுக்கிட்டு சைக்கிள் அந்த காலத்து பிரசங்கி மாதிரி தெரு தெருவா சுத்துவாங்க. எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க? கை வைத்து காட்டுங்க. என்ன சொல்லுவாங்க? சீக்கிரம் காலம் நிறைவேறிச்சு. கொஞ்சம் எந்திரிச்சு சொல்லுங்க சிஸ்டர், ப்ளீஸ் சொல்லுங்களேன். சொல்லுங்க, எல்லாரும் கேட்கட்டும், இவங்களுக்கு தெரியாது. ஏ பழைய காலத்து கிழமை மாதிரி பேசாதியா அப்படின்றான். சொல்லுங்க, அந்த பக்கம் திரும்பி கூட சொல்லுங்களேன். காலம் நிறைவேறிச்சு சொல்லுங்க. கைகளை தட்டு, இயேசு சீக்கிரம் வருகிறார், ஆமென். கைகளை தட்டுங்க. இப்ப கேட்கிறேன், உங்க சபைகளிலே, உங்க தெருக்களிலே, உங்க டிவி நிகழ்ச்சியிலே நீங்கள் வாசிக்கிற புத்தகத்தில் இயேசு வருகிறார் யாராவது எழுத பார்த்திருக்கீங்களா? பேச பார்த்திருக்கீங்களா? கே கேட்டிருக்கீங்களா? கை வச்சு காட்டுங்க. ம், பாத்தீங்களா? மனுஷகுமாரன் வரும்போது விசுவாசத்தை இல்லைங்க. அப்போனா நுழைஞ்சிட்டான் மத்தவன். எதிர்பார்த்து ஒரு பேய் ஆடுது, பாட்டு பாடினாங்க, ரொம்ப ஆடிச்சு. கேட்டாரு பாஸ்டர், ஏன் பையே ஆடுற, பாட்டு பாடுறமே, வல்லமை உண்டு பாடுறமே. பாட்டு எனக்கு சொந்தம்டா, நான் தான் பாட்டையே நடத்துறவன். யார் சொல்லுது? பாட்டுக்கு லீடர் யாரு? சத்தமா சொல்லுங்க. பாட்டுக்கு தலைவன் யார்? ஆசாப்பு சங்கீதம்மா. இசை, இசை பாட்டுக்கு வேத சரித்திர அடிப்படையிலே சொல்லணும். யாரா கரெக்டா சொல்லுங்க பார்க்கலாம். தாவீது அந்த சங்கீதம் எழுதினவர், one of the music master அல்லது போயட், கவிஞர். இசைக்கு பேசிக் ஒர்ஷிப் மாஸ்டர் யார்? யாரு சொன்னது? எந்திரிச்சு இல்லைங்கண்ணா, கையை தட்டுங்க அண்ணனுக்கு. பார்த்துங்க, இத்தனையில விஷயம் தெரியாம தானே போய் உழுகுற, தங்கடக்க டடக்கு டக்குன்னு ஆடுறல பாட்டு. எந்திரிச்சு இல்லைங்க ப்ளீஸ். பாருங்க ஒரு வெளிப்பாடு. யார் பாட்டுக்கு தலைவன்? சத்தமா எல்லாரும் சொல்லுங்க. லூசிபர். அவன் அவன் வந்து கர்த்தரை மகிமைப்படுத்த விடுவானா? விடுவான். அவன் சத்துரு, கர்த்தருக்கு விரோதி, பாட்டில்லை பெருமை கொண்டு விழுந்து போறவன். அவன் சரக்கு இன்னைக்கு எல்லா சபைகளிலும் தொண்ணூறு பர்சன்ட் அவன் சரக்கு தான், பத்து பர்சன்ட் தான் வசனம். கையை தட்டுங்களேன். எல்லாத்தையும் புகுத்துட்டான். அப்ப ஆடிச்சு. நாங்க அந்த கேட்டாரு, ஏய் ஏன் சார் என்ன ஏன் ஐட்டத்தை தானே பாடிக்கிட்டு இருக்க, நான் தான் நைஸா எல்லா சபைகளும் நுழைச்சிட்டனே, அப்ப ஏன் பாட்டு பாடினா போக மாட்டேன் போக மாட்டேன், வேற எதுக்கு போவ? ஆண்டவருடைய வார்த்தையை சொன்னா மட்டும்தான் நான் பயப்படுவேன். அதான் இப்ப சபைகள் இல்லையே, சபைகள்ல இல்லையே. பாத்தியா, கர்த்தருடைய வசனத்துக்கு சாத்தான் நடுங்குகிறான். கைகளை தட்டி. இது கர்த்தருடைய வார்த்தை. பென்சில்லையும் பேப்பர்லையும் எழுதி ஜீன்ஸ் பேட்டை போட்டுக்கிட்டு சாஃப்ட் ட்ரிங்க்ஸோ குடிச்சுக்கிட்டு கற்பனையிலே எழுதின வார்த்தை இல்லை. உலகம் உண்டாவதற்கு முன்னே பரலோகத்திலிருந்து வெளிப்பட்ட தேவனுடைய வார்த்தை. கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம்.
இந்த வார்த்தையும் கிருபையும் உனக்குள் இருந்தா மகனே, ஒன்னே அசைக்க தூத்துக்குடியில் இல்லை, இந்த பூமியில அண்டாச்சரிஞ்சில் எவனும் இல்லை, எந்த ஆவியும் முடியாது. கைகளை தட்டுங்க, உங்க சபை தான் வளரும். என் அன்பு போதகர்களே, உடன் ஊழியர்கள், எந்த சபைகளும் நான் தனிப்பட்ட விதத்திலே சொல்லவில்லை. இந்த வார்த்தையிலே உங்கள் விசுவாசிகளை நீங்கள் வரும்போது கொஞ்சம் தர்ம சங்கடமான நிலைமை தான். பிராக்டிஸ் பண்ணணும். மாடை உழுவதற்கோ அல்லது காளை வண்டியிலே பயிற்றுவிப்பதற்கு முன்னாடி நுகத்தடியை போடும்போது எப்படி முரண்டு பிடிக்குமோ அப்படி பிடிப்பாங்க. கொஞ்சம் பழகிட்டாங்கன்னா எவ்வளவு பெரிய சுமையும் சுமப்பாங்க. கைகளை தட்டுங்களேன், ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன் சத்தமா. தேவ கிருபையிலே பலனடைய பகல் காலம் இருக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு அழைப்பு. கைகளை தட்டி ஹல்லேலூயா. எரேமியா எட்டு ஏழு சொல்லுது, ஆகாயத்தில் உள்ள நாரை முதலாய் தன் வேலையை அறியும் என் ஜனமோ முடிங்க, என் நியாயத்தை, கர்த்தர் நியாயத்தை அறியாதிருக்கிறார்களே. கர்த்தர் நியாயத்தை அறியுங்கள், கிருபையை பற்றிக் கொள்ளுங்கள், அவர் சமமா இருக்கிறவருக்கு செவி கொடுங்கள். கிருபையும் காலத்தில் இருக்கிறோம். நோவாவின் பெட்டகத்தை செய்த தேவன் அத்தனையும் ஏத்தனை நோவால ஒரு சின்ன ஜன்னல் மாதிரி ஒரு கதவை அடைக்க முடியாதா? யாரு கதவை அடைச்சது? தேவனே கதவை அடைத்தாராம். கைகளை தட்டுங்க. எனவே கர்த்தர் கதவை அடைக்கும் முன் மனம் திரும்ப ஒரு அழைப்பு. கைகளை தட்டி ஆண்டவரே உம்முடைய கிருபை தாங்க. இன்னைக்கு கேட்க போறோம், கிருபை கிருபை. என்னுடைய நீதியெல்லாம் அழுக்கா, நான் இதெல்லாம் நினச்சிக்கிட்டு இருந்தேன், நான் உபவாசம் பண்றேன், நான் ஜெபம் பண்றேன், உங்களுக்கு கூட ஒரு மாசம் ஆயிரம் ரூபாய் அனுப்புறேனே, நான் பரலோகம் பெறும் நினச்சிக்கிட்டு இருந்தேன், அது இல்லையோனே. அப்போ கிருபையை பற்றிருக்கணுமா? மனம் திரும்பி தேவனுடைய கிருபையை நம்பி, தேவனுடைய கிருபையின் வார்த்தையை நம்பி இன்னைக்கு எந்த இருதயம் திறக்கப்படுதோ, நான் ஜெபிக்கவே வேண்டாம், நீங்க கண்ணை மூடிருங்க, தேவனுடைய ராஜ்யத்தின் மகிமையை பார்க்க போறீங்க. உங்களுக்குள்ள ஒரு அக்னி இறங்கும், உங்களால் தாங்க முடியாத அபிஷேகத்தை இந்த தூத்துக்குள்ள நடக்கும் பொழுது உங்களுக்கு சத்துரு விழுவான். கைகளை தட்டி, கைகளை தட்டி ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா. கைகளை தட்டி, கைகளை தட்டி. எத்தனை சந்தோஷம்! கிருபையிலே நிறைந்த ஒரு சபை, கிருபையிலே நிறைந்த ஒரு விசுவாசி, கிருபையிலே நிறைந்த ஒரு தேவ மனுஷன், கிருபையிலே நிறைந்த ஒரு ஊழியம் நிமிர்ந்தே நிற்கும்.